Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது இந்த குட்டி பாவக்காவை வச்சு தான் பொரியல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஐம்பது கிராம் பாவக்காவை எடுத்துக்கிட்டேன். நல்லா கட் பண்ணி, அது பெருசாக இருக்கனால இப்படி கட் பண்ணிட்டேன். பாவக்காவை இப்படி கீறி வைக்கணும் ரெண்டாக. இப்போ ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுக்கிறேன். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டாச்சு. கண்ணாடி பதம் வர வரைக்கும் இந்த வெங்காயத்தை வதக்கிடணும். இப்போ வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ பாவக்காவை போட்டுக்கிறோம். பாவக்காய் போட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள், தேவையான உப்பு போட்டாச்சு. பாவக்காய் வேகிறதுக்கு கால் டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. பாவக்காய் வேகட்டும். பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் போட்டாச்சு. நம்மளோட கசப்பே இல்லாத பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.